வணக்கங்க. பத்தொன்பது இரண்டு இருபத்தைந்து வீடியோ பதிவில் ஷார்ட்ஸில் மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. ஒரு காராம்பசு காளைக்கண்ணுங்க, ஒரு ஆறு பல் செவலை காளைங்க, ரெண்டு பல் ஷோ குவாலிட்டியான காங்கேயம் செவலைக்கண்ணு மாடுங்க. பதிவில் முதலாவதாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத காராம்பசு கன்று காளை கண்ணுங்க. நல்ல குணம், நல்ல தரம்ங்க, நல்ல சூட்டிப்புங்க. கண்ணு நல்ல திமில் ஏத்தம், புறவி ஏத்தம், தாடை வந்து அளவான தாடை, தொப்புள் இறக்கம் இல்லாமல் வால் இறக்கத்தோட லக்ஷ்மி சுள்ளியோடு இருக்கக்கூடிய பன்னிரெண்டு மாதங்களான காராம்பசு கன்று காளை கண்ணுங்க. விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். தொண்ணூத்தெட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இருபத்தி இரண்டு நூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊருங்க. SIVAGIRI CATTLE FARMனு கூகுள் சர்ச்லேயும் மேப்லையும் போட்டிங்கனாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். எப்போ வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுட்டு அட்வான்ஸ் மட்டும் பண்ணிட்டு போனால் போதுங்க. தரமான பன்னிரெண்டு மாதங்களான காராம்பசு கன்று காளைக்கன்று மறை வெள்ளை புள்ளி கடைக்கன் புள்ளி எங்கேயும் கிடையாது. விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்த பதிவாக நீங்கள் பார்க்குறது காங்கேயத்தில் நல்ல ஷோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ரத்த செவலை கன்று மாடுங்க. ரெண்டு பல்லு தலையீத்துங்க. கன்று இனி பதினைந்து நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம்ங்க. பாலோட அளவீடு காலையில் ரெண்டு சாயங்காலம் ஒன்றை கறந்துக்கலாமுங்க. நல்ல பூங்காம்பு, நல்ல அழகு லட்சணமான மாடுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். தொண்ணூத்தெட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இருபத்தி ரெண்டு நூற்றி ஐம்பத்தி ஒன்றுங்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. காளைக்கன்று பிறந்ததுக்கப்புறம் மாடினுடைய கால் பட்டு அதனுடைய வாலினுடைய அடிப்பகுதி வந்து கட்டாயிருக்குதுங்க. அது ஒரு குறையை தவிர இந்த கன்று மாட்டில் குறைன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. அவ்வளோ ஒரு லட்சணமான மாடு, தரமான காளைக்கன்று, கறவைக்கு அவ்வளோ ஒழுக்கம், கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் நல்ல செவலை மாடு விரும்புகிறவங்களுக்கு ஒரு பத்து ஈத்து பன்னெண்டு ஈத்துக்கு வச்சுக்கணும், தரமான ஷோ குவாலிட்டியான மாடாக வேணும்னா இதை தேர்வு செய்யலாம். பால் வற்றிய பிறகு காளைக்கன்று குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. அதிகபட்சம் பாஞ்சு ரூபாய்க்கோட விற்கலாமுங்க. எந்த இடத்துலையும் கன்று மாடு தரத்தில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஆறு பல் காங்கேயம் செவலை காளைங்க. இனவிருத்தி பயன்பாட்டில் இருக்குதுங்க. அதாவது மற்ற மாடுகளுக்கு இனச்சேர்க்கைக்காக பயன்படுத்திக்கலாம். சுழி சுத்தம்ங்க. நல்ல குணம், நல்ல பெருவெட்டு காளையாக இருக்குதுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்புங்க. மாடுகள் தாண்டுறதுல ரொம்ப நல்லா தாண்டுதுங்க. ஒற்றை கயத்தில் நம்ம பிடிச்சிட்ருக்குறோங்க. விற்பனை விலை ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. தொண்ணூத்தெட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இருபத்தி ரெண்டு நூற்றி ஐம்பத்தொன்னுங்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். காங்கேயத்தில் ஆறு பல் செவலை இனவிருத்தி காளை வேணும்னா இந்த காளையை நீங்கள் தேர்வு செய்யலாம். காங்கேய மாடுகளுக்கு இனச்சேர்க்கைக்கு ஏற்ற தெளிவான காளைங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல உடல் அமைப்பு, வால் இறக்கம், தொப்புள் இறக்கம் இல்லை, நாலு கால் கருப்பு இருக்குதுங்க. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பில் இருக்குதுங்க. தரமான காளை. கொஞ்சம் வாடலுங்கிறத தவிர காலையில் எந்த குறையும் இல்லைங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.